Thaiyiddy காணி உரிமையாளர்கள் நீதி வேண்டி போராட்டத்துக்கு அழைப்பு. தமிழரசு கட்சியினுடைய வழக்குகள் சுமூகமாக முடிக்கப்படும். சிவஞானன் ஸ்ரீதரன் தையிட்டி போராட்டத்துக்கும் ஆதரவு. அரசியல் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி அவசியம் சுட்டிக்காட்டும் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர். அனுர அரசுக்கு மீண்டும் ஒரு சவால் எச்சரிக்கும் கல்வித்துறை. மாவையின் மரணத்துக்கு நான் காரணமா? சத்தியலிங்கம் அடுக்கும் காரணங்கள். விடுதலை புலிகளின் தலைவரை உயிருடன் கொண்டு செல்ல முற்பட்ட மேற்குலகம் பகைத்து கொண்ட மஹிந்த ராஜபக்ச. கடவுச்சீட்டு விவகாரம் யாழ் மக்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான செய்தி. மின்சார சட்டமூலத்தில் திருத்தம் இலங்கை மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு. அனுர அரசின் தீர்வு திட்ட முயற்சிகள் மருதமுனையில் நடைபெற்ற கருத்தாடல் நிகழ்வு. இந்திய தூதுவரை சந்தித்த தமிழ் முற்போக்கு கூட்டணி. ஒரு சில தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் தமிழர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை விரும்புவதில்லை. கேசா விதானகே.
தொடர்வது விரிவான செய்திகள். பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களாகிய நாம் உரிமங்களுடன் இருக்க தையிட்டி விகாரை நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியதென்று கூறுவதை ஏற்க முடியாது என கூறியுள்ள தையிட்டி காணி உரிமையாளர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நாளன்று போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அழைப்பு விடுத்துள்ளனர்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறித்த காணி நிலங்களின் உரிமையாளர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
ஒரு பௌத்த மதத்திற்கு அந்த உறுப்புரிமை சட்டம் ஒன்பதிலே கூறப்படுகிற போது இந்த நாட்டின் முதன்மை மதமாக கருதப்படுகிற பௌத்த மதத்தை பேணி பாதுகாப்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்ற அந்த உறுப்புரிமைக்கு கீழே நாம் அந்த டைட்டில் பொசஷன் அதுகளை கொடுத்து விட்டால் எமது காணிகள் மேலும் அந்த விகாரையை விகாரையின் நலன் கருதி மேலதிக கட்டுமானங்களுக்காக ஏற்கனவே எம்மகத்தே இருக்கிற மிகுதி காணிகளையும் அவர்கள் சுவீகரிப்பதற்கு நாமே வழிகோல்வதாக அமைந்துவிடும். ஆகவே இதில் இவ்வாறான சட்ட ரீதியான பல சிக்கல்கள் இருக்கும் போது இது எதையுமே கவனத்திற்கொள்ளாது தெரிந்தோ தெரியாமலோ அந்த ஒரு ச மாற்று காணிக்காக நாங்கள் சம்மதிக்கின்றோம் என்ற தகவல்களை அந்த இடத்திலே வழங்கியிருந்தார்கள். அது முற்றிலும் நாம் எதிர்க்கிறோம். எமது காணிதான் எமக்கு வேணும். அதை விடுத்து அந்த இடத்திலே நாங்கள் போராட்டங்களை நிகழ்த்துகிற போது நாங்கள் எந்த ஒரு வன்முறையிலும் ஈடுபடாது ஒரு அஹிம்சை ரீதியிலான போராட்டத்தை அங்கே வரும் சிங்கள சகோதரர்களுக்கு அந்த இடத்தின் நிலைப்பாடு எமது நிலைப்பாடு, அது சட்டவிரோத கட்டடம் என்ற கூற்றுக்களை நாங்கள் ஓங்கி உணர்த்துகின்ற போது அந்த இடத்திலே எமக்கு எதிரான வழக்குகள் போலீசாரினால் தாக்கல் செய்யப்படுகின்றன. அந்த இடத்திலே அந்த வழக்கினை ஏன் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கொண்டு செல்ல முடியாது என்று அங்கே சட்டமா அதிபரிடம் ஒப்பீனியன் கேட்கிறார்கள். இந்த ஐசிசிபிஆர் வழக்கு கூறுவது என்ன? இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற வகையிலே ஏதாவது ஒரு போராட்டமோ ஏதாவது ஒரு கருத்து வெளிப்பாடோ வெளிப்படுத்துகின்ற அந்த நபர்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதே அந்த சட்டம். ஆனால் அந்த சட்டத்தின் நாங்கள் உண்மைத்தன்மையை ஆராய்வோம் என்றால் இந்த தையிட்டியிலே இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது யார் என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்திலே எம்மிட எம்மகத்தை உறுதி இருக்கின்றன. அப்பாவி மக்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த இடத்தில் அந்த அந்த வழக்கானது யாருக்கு எதிராக போடப்படல் வேண்டும், யாருக்கு எதிராக அது தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று பார்த்தால் அந்த சட்டவிரோத கட்டிடத்திற்கு வரைபடங்கள் கீறி கொடுத்தவர்கள், அதுக்கு சட்டவிரோதமாக அனுமதிகளை வழங்கியவர்கள், அதற்கு நிதி பங்களிப்பை வழங்கியவர்கள், இந்த இராணுவ தளபதிகள், அந்த இடத்திலே சட்டவிரோதம் என தெரிந்தும் அந்த இடத்திலே பூஜை வழிபாடுகளை நடத்தும் விகாராதிபதி, இவர்கள் அனைவருக்கும் எதிராகத்தான் அந்த சட்டம் திரும்ப வேண்டுமே ஒழிய பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு எதிராக திரும்ப வேண்டிய எந்த ஒரு கடப்பாடும் இல்லை. அப்படியான ஒரு சட்டம் எதிர்வா எதிராக பிரயோகிக்கின்ற அந்த சட்டம் இருக்கிற நாட்டிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே சகல மக்களுடைய ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அடுத்ததாக கடந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலாவது டிசிசி கூட்டத்திலே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் இந்த சட்டவிரோத சட்டவிரோத விகாரை கட்டட சம்பந்தமான கேள்வி எழுப்பப்பட்டதற்கு இணங்க இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பௌத்த மகா சம்மேளனம் என்ற பெயரிலே ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் என்ற பெயரிலே ஒரு கடிதம் ஒன்று மாவட்ட செயலாளர் செயலாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கும் பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது, டிஎஸ் ஆஃபீஸ் டிஎஸ் ஆஃபீஸுக்கும் பிரதி பிரதி பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்னவெனில், இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரி என்பது புராதனமான விகாரி எனவும் அதற்காக பதினாலு ஏக்கர் பரப்பு காணி முன்னைய காலத்திலே இருந்ததாகவும், மேலும் இன்னும் சுவீகரிப்பு செய்யப்பட வேண்டிய காணிகள் மக்களிடத்தே இருக்கின்றனவும், அனைத்து காணிகளையும் தமக்கு சுவீகரித்து தருமாறும், அந்த இடத்திலே தாங்கள் இன்னும் எத்தனையோ கட்டடங்களுக்கு தாங்கள் ஒரு ஆரம்ப வேலைகளை நட செய்ய இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இந்த கட்டட இந்த கடிதத்திற்கான பதில் எதுவுமே இதுவரையும் அந்த மாவட்ட செயலரால் அனுப்பி வை வைத்திருப்பதாக தெரியப்படவில்லை. அந்த நாங்கள் அந்த மக்கள் அந்த இடத்திலே ரெண்டு வருடமாக போராடி வருகிறோம். நாங்கள் எத்தனையோ கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இந்த இப்படியான ஒரு கடிதம் வந்த செய்தி எமக்கு தெரியப்படுத்தி இருக்க வேணும். கடைசி அந்த முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த பிரச்சனை வந்து காரசாரமாக விவாதிக்கப்படைக்குள்ள அந்த மாவட்ட செயலாளராலேயோ சம்பந்தப்பட்ட இந்த விடயம் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அல்லது இதன் உண்மைத்தன்மைகளை இப்ப ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் ஒரு சிங்கள அமைப்போ சிங்கள மக்கள் என்ற ரீதியிலேயும் ஒரு கடிதம் வந்திருந்தது. யாழ்ப்பாணத்திலே நமக்கு காணிகள் இருந்தன, அதற்கான சு அதிகளை அதுகளை நமக்கு மீள தருமாறு க கோரி கடிதம் வந்திருந்த இடத்துல அந்த இடத்திலே உடனே பதிலளித்திருக்கிறார்கள். உங்களிடம் உறுதிகள் இருந்தால் அதை உறுதிகளோடு காண்பியுங்கள் என்ற ஒரு பதில் கடிதம் வழங்கி இருக்கிறது. அதே மாதிரி இந்த கடிதத்துக்கும் அவர்களது உறுதிகளை கோரி நீங்கள் ஒரு பதில் கடிதம் வழங்க வேண்டும். அப்படி அவர்களிடம் எங்களிடத்தே உறுதி இருக்கிறது, எங்களது உறுதியின் உண்மைத்தன்மையை நீங்கள் கச்சேரியிலே பெற்றுக்கொள்ளலாம். தோம்பில் இருந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்டது எமது காணிகள். அப்படியே பூர்வீகம் பூர்வீகமாக நாங்கள் வாழ்ந்த இடங்கள். அப்ப அவர்களிடத்தை உறுதி அவர்கள் கூறுகிறார்கள் தங்களது தேவநம்பிய தீசன் காலத்திலிருந்தே இந்த விகாரை இருந்திருக்கிறது என்று. அப்படியானால் அவர்கள் தேவநம்பிய தீசன் அவர்களுக்கு வழங்கிய உறுதிகளை காட்டட்டும் பார்க்கலாம், அவர்கள் சான்றுகளை காட்டட்டும். இப்ப மாவட்ட செயலாளரும் ஆளுநரும் இதற்கான விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அவர்களிடம் உறுதி இருக்கின்றால் அதன் சர்வே பிளான் இருக்கின்றால் அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். அப்படி அவர்களிடம் தவறு இருக்கிற இடத்தை அவர்களுக்கு சரியான தண்டனை. இப்படியான போலி ஒரு முடிவை நெருங்கி கொண்டிருக்கிற கட்டத்தில் இந்த போலியான செய்திகளை பரப்பி மக்களை திசை திருப்புபவர்களுக்கு தகுந்த கண்டனங்கள் வழங்கப்பட வேண்டும். அப்ப அவ்வாறே அது தேவநம்பிய தீசன் காலத்து விகாரையெனில் தொல்பொருள்களை காட்டுங்கள் எங்களுக்கு. அதன் அது அழிவடைந்திருந்தாலோ அதன் சிதைவுகள் இருந்தாலோ அதுகளை காட்டுங்கள். தொல்பொருள் சட்டத்தில் கூட அது அழிவடைந்திருந்தால் அந்த அழிவுகள் சிதைவுகள் தான் பாதுகாக்கப்பட வேண்டுமே ஒழிய அந்த இடத்தில் நீங்கள் ஒரு புது விகாரையை ஒரு கட்டுமானத்தை தொல்பொருள் சின்னமாக கருதி கட்டிவிட்டு அதை பாதுகாப்பதற்கு இத்தனை ஆயிரம் படையினர்கள் இவ்வளவு அரசு அதிகாரிகளின் துணையுடன் அப்படி அதை பாதுகாப்பதற்கு எந்த இடத்திலேயுமே சட்டம் இல்லை. அது அவ்வேளை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள இருக்கிறது இந்த ஊடகங்கள் எங்களுக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டத்தை வெளியுண வெளியுலகுக்கு கொணர்ந்த ஒரு க ஒரு நன்றி உணர்வோடு நாங்கள் இந்த ஊடகங்களை பார்க்கிறோம். மேலும் வருகின்ற பன்னெண்டாம் தேதி பூரண தினத்தை முன்னிட்டு நாங்கள் எங்களது வழமையான தொடர்ச்சியான போராட்டத்தை அந்த இடத்திலே முன்னெடுக்க இருக்கின்றோம். முதல் நாள் பின்னேரம் பதினோராம் தேதி மாலை நாலு மணியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி வரை நமது போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அப்படி அந்த போராட்டத்திற்கு சகல அமைப்புகள், இந்த காணி விடுவிப்புக்கு விடுவிப்புக்கான அமைப்பு ஒன்று இருக்கிறது பால் என்று சொல்லி அந்த அமைப்பினர், மற்றது வலிவடக்கில் மீள்குடியேற்ற சங்கத்தினர், மீனவ சங்கத்தினர், மற்றும் இந்த பேருந்து சங்கத்தினர், முச்சக்கர வண்டி சார சாரதிகள் ஓட்டுநர்கள் சம்மேளனத்தினர், சகலரும் பெண்கள் அமைப்பினர், சன சமூக நிலையம் வலிவடக்கில் உள்ள சன சமூக நிலையங்கள் சகலரும் எங்களுக்கான ஆதரவுகளை வழங்கி அந்த இடத்திலே மக்கள் போராட்டமானது மிகச் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு எமது உறுதி நிலை நிலைமை நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக சகலரும் எங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்கி தொடர்ந்து உங்களால் நிற்க இயலாவிட்டாலும் ஒரு பன்னிரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் உங்களது பூரண ஒத்துழைப்புகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலும் அரசு அதிகாரிகள் நிறைய தவறுகள் இழைத்து விட்டார்கள் இந்த கட்டடம் சம்பந்த. அவர்கள் தங்களது தவறை உணர்ந்து இனிமேலாவது தங்களது தவறை நிவர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இடத்தை இந்த பிரச்சனைகள் கொண்டு செல்ல வேண்டும், உறுதியான ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை விடுத்து தெரிந்தோ தெரியாமல் இன்று நாவற்குழியிலே அது ரயில்வே திணைக்களத்துக்கான காணி என்று சொல்லி அந்த காணியிலே விகாரை கட்டியிருக்கிறீர்கள். இன்று தெரிந்தோ தெரியாமலோ தையிட்டிலே கை வைத்து விட்டீர்கள். தையிட்டி மக்கள் சா நீங்கள் எடை போட்டது போல சாதாரண மக்களில் நாங்கள் பல பல வரலாறுகளை கொண்ட மக்கள். எமது முதியோரின் ஆசையுடன் நாம் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும். சகல மக்களினதும் ஊடகங்களினதும் ஆதரவு தேவை. நாம் இன்றைய இந்த நிலம் மீட்டு தை தையிட்டிலே நாம் நிலம் மீட் மீட்பது என்பது ஒரு வரலாறாக அமைய வேண்டும். விட்டு கொடுத்தோமே ஆனால் நாளைக்கு இன்னொரு இடத்திலே இந்த உங்கள் காணி சுவீகரிப்பதற்கு தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். அப்படி அமைவதை நாம் யாருமே விரும்பவில்லை. தையிட்டி தமிழர் பூமி என்பதை நாம் மீண்டும் நிலைநாட்ட வேண்டும். இந்த போராட்டங்கள் மூலம் நாங்கள் எமது வெற்றி எமது வெற்றியினை பதிவு செய்து ஒரு வரலாறாக அமைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என சமூக செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான வைஷ்ணவி தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தமிழர் பிரதேசங்களில் இடம்பெறும் எந்தவொரு பாரிய பிரச்சினை குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி அமைப்பில் பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயம் அனுரவுக்கான தமிழர் பிரதேசங்களில் கிடைத்த ஆதரவு. காரணம், பாரம்பரிய தமிழ் கட்சிகளை தாண்டி ஒரு பெருத்த ஆதரவு தமிழ் மக்கள் அனுரவுக்கு வழங்கினர். இது அனுர மீதான தமிழ் மக்களின் நம்பிக்கை என்பதை தாண்டி தமிழ் அரசியல் கட்சிகள் மீதானவும் தமிழ் மக்களின் வெறுப்பும் ஆதங்கமும் எனலாம். ஆகையால் தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக தமிழ் மக்கள் அனுரவுக்கு வாக்களித்த நிலையில் அது தமிழ் மக்களுக்கு எவ்விதத்திலாவது சாதகமாக அமைகின்றதா என சிந்தித்தால் அது கேள்விக்குறிதான். காரணம், தேர்தல் பிரச்சாரங்களின் போது காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதாகவும் கூறிய அனுர அதை நிறைவேற்றினாரா என்றால் இல்லை. அதற்கான ஒரு முதல் படியை கூட அவர் எடுத்து வைக்கவில்லை. அண்மையில் இந்திய விஜயத்தின் போது தமிழ் மக்கள் குறித்து கலந்துரையாடுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு அதற்கான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அடுத்தபடியாக தமிழர் பிரதேசங்களில் இடம்பெறும் எந்தவொரு பாரிய பிரச்சினை குறித்தும் சரியான கரிசனை என்பது வழங்கப்படவில்லை. உதாரணமாக அண்மையில் யாழுக்கு அனுர விஜயம் செய்திருந்த போது தையிட்டி விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போதும் அதனை பெரிதும் பொருட்படுத்தினாரா என்பது கேள்விக்குறி. மேலும் யாழ் கலாச்சார மையத்தின் பெயர் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டமை பாரிய சர்ச்சையை கிளப்பிய நிலையில் அது குறித்து கூட அவர் வாய்ப்பு திறக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி சேவையில் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க ஒன்றியத்துக்கு கல்வி அமைச்சுக்கும் இடையே இன்று பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது.
இலங்கையின் பாடசாலை கல்வித்துறையில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் கல்வி அமைச்சும் பொது சேவை ஆணைக்குழுவும் ஒன்றிணைந்து தீர்மானம் ஒன்று மேற்கொண்டுள்ளதோடு குறிப்பாக வரவு செலவு திட்டத்தில் இதற்கான தீர்வு முன்வைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர் பற்றாக்குறை, ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு அதற்கான தீர்வு நடைமுறையில் முன்வைக்கப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மறைந்த மாவை சேனாதிராசாவின் மரணத்துக்கு தாம் காரணம் என தெரிவிக்கப்படுவது ஒரு அரசியல் சூழ்ச்சி என கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
வானொலி ஊடகம் ஒன்றின் நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நான் மாவையின் இறுதி நாள் நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லையே தவிர அதற்கு முதல் நாள் அவரின் வீட்டுக்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு வந்திருந்தேன். அவரின் குடும்பத்தாருடனும் உரையாடிவிட்டே வந்தேன். இருப்பினும் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டமை மற்றும் சமூக வலைதளங்களில் பரப்பிய தகவல்களை பார்த்த பின்னர் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வது குறித்து எனக்கு ஒரு யோசனை இருந்தது. நான் இறுதி நாள் நிகழ்வில் பங்கேற்று ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என நினைத்தேன். தகவல்கள் வெளியானது போல சில கருப்பு சட்டை அணிந்த நபர்கள் நிகழ்வில் இருந்து உள்ளே சென்ற மத்திய குழு உறுப்பினர்களுடன் விவாதத்தில் ஈடுபட்டமை மற்றும் வெளியேறச் சொன்னமையெல்லாம் உண்மைதான். எனவே அவ்வாறான சூழ்நிலையில் மேலும் நானும் சென்றிருந்தால் அது வரலாறு முழுவதும் மாவையின் இறப்பு நிகழ்வில் குழப்ப நிலையை ஏற்படுத்தியது போல இருக்கும். அதனால் தான் நான் அங்கு செல்லவில்லை. அப்படியொரு துர்ப்பாக்கிய நிலையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதால் தான் நான் அவ்வாறு செய்தேன். அதேவேளை அங்கு சென்றவர்களை தடுத்தமை போன்ற அசிங்கமான செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றமை உண்மை. வேறு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் செல்லும் போது அவர்களை தடுத்த செயற்பாடுகள் நடந்துள்ளன. ஆனால் அது ஒரு குறுகிய நோக்கங்களுக்காக அரசியல் செய்தவர்களால் நிகழ்ந்திருக்கலாம். அதற்காக ஒரு தனிநபரை குறிப்பிட்டு குற்றம் சாட்ட நான் விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் இருபத்தொன்பதாம் திகதி தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த மாவை சேனாதிராசா உடல்நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானார். இதனைத் தொடர்ந்து அவரின் மரணத்துக்கு சில முக்கிய அரசியல் பிரமுகர்கள் காரணம் என பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தது. அதேவேளை மாவை சேனாதிராசாவின் உடல் தகனம் செய்யப்பட்ட மயானத்தில் பதினெட்டு நபர்களின் புகைப்படங்கள் மற்றும் பெயர்கள் உள்ளடக்கிய பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டது. அந்த பதாகையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களின் பெயர்கள் உள்ளடக்கப்பட்டன. அத்துடன் குறிப்பிட்ட பதாகையில் குறிப்பிட்ட பதினெட்டு பேரும் மாவை சேனாதிராசாவின் இறுதி அஞ்சலியில் தடை செய்யப்பட்டவர்கள் என கூறப்பட்டதுடன் மாவையின் மரணத்துக்கு காரணமான தமிழினத்தின் தமிழரசு துரோகிகள் என சுட்டிக்காட்டப்பட்டிருந்த அதேவேளை மாவையின் இறுதி சடங்கின் போது ஒரு குழு பதாகையில் குறிப்பிட்டவர்களை உள்நுழையாமல் தடுப்பதற்காக கருப்பு சட்டை அணிந்த நிலையில் செயற்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் சேனாதிராசாவின் இறுதி அஞ்சலியில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் மற்றும் சுமந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கவில்லை. எனவே அவரின் மரணத்துக்கு காரணமாக இருப்பதனால் அவர்களின் மாவையின் இறுதி அஞ்சலியில் பங்கேற்கவில்லை என விமர்சிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான விமர்சனங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் சத்தியலிங்கம் குறித்த நேர்காணலில் தனது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல மேற்குலக நாடுகள் முற்பட்டன. அதற்கு மகிந்த இடம் அளிக்கவில்லை. மேற்குலகை பகைத்துக் கொண்டுதான் மகிந்த போரை முடிப்பதற்கு அரசியல் தலைமைத்துவம் வழங்கினார் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மேற்குலக நாடுகளை பகைத்துக் கொண்டுதான் மஹிந்த ராஜபக்ச போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். போர் முடிவடைவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் வந்தனர். அமெரிக்காவிலிருந்தும் குழு ஒன்று வந்தது. போரை நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்சவிடம் அவர்கள் வலியுறுத்தினர். ஏனெனில் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல முயற்சித்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிமடுக்காமல் மஹிந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வடமராட்சி சமரின் போது இந்தியா பருப்பு போட்ட வேளை அந்த காலத்தில் அத்தியாவசிய பொருட்களை விமானத்தின் வழியாக மக்களுக்கு வழங்கினர். இதில் பருப்பு அதிகமாக வழங்கப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஜே ஆர் ஜெயவர்தன போரை நிறுத்தினார். அன்று போரை நிறுத்தி இருக்காவிட்டால் நான்கைந்து நாட்களில் போர் முடிந்திருக்கும். வெளிநாடுகளுக்குள் பணிந்து அன்று போரை நிறுத்தினார். மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு அடிபணியவில்லை. மேற்குலகை பகைத்து கொண்டு போரை முடிக்க அரசியல் தலைமைத்துவம் வழங்கினார். அதனால் தான் மஹிந்தவுடன் மேற்குலகம் பகையாக உள்ளது. தமிழ் பிரிவினைவாத டயஸ்போராக்களும் அவர் மீது பகை வைத்துள்ளனர். இதனால் மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சமகால நிலைமைகள் தொடர்பாகவும் தமிழரசு கட்சியின் வழக்கு தொடர்பாகவும் இன்றைய தினம் யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
குறிப்பாக இந்த வழக்கினை எவ்வாறு இலகுவாக அந்த கைவாங்குவது, இந்த வழக்கில் இருந்து விடுபடுவதற்கான நியதிகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு ஒன்றினை நேற்றைய தினம் நாங்கள் மோஷனாக ஃபைல் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக நானும் குகதாசன் அவர்களும் ஜோகேஸ்வரன் ஆகிய மூன்று எதிராளிகளுமாக நாங்கள் கலந்தாலோசித்து எங்களுடைய சட்டவாளர்கள் சட்டத்தரணிகளுடைய ஆலோசனையின் பிரகாரம் அந்த முன்மொழிவுகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு வரைபொன்றை நாங்கள் நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்தரணிகளூடாக நேற்றைய தினம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அது வழக்காளிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது, ஏனைய எதிராளிகளுக்கும் அந்த பிரதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதம் நேற்று நாங்கள் சமர்ப்பித்த இணக்க முன்மொழிவு வரைவோடு நான் இன்று எங்களுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற கந்தையா சிவஞானம் அவர்களுக்கு நான் இன்று ஒரு கடிதத்தை எழுதி அந்த பிரதிகளையும் அவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன்.
மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் அதனுடைய பிரதிகளை அனுப்பி வைத்திருக்கின்றேன். குறிப்பாக நாங்கள் மூன்று பேருமாக நாலு பேர் ஒரு அணியாக இருந்திருந்தோம் நாங்கள் எதிராளிகளில். குறிப்பாக அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் அமரராகிய காரணத்தால் நாங்கள் இப்பொழுது மூன்று பேருமாக நாங்கள் எங்களுடைய நிபந்தனையை முன்வைத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மேலே பெயர் குறிப்பிடப்பட்ட ரெண்டாம் மற்றும் நாலாம் ஏழாம் எதிராளிகள் இவ்வழக்கினை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதியன்று பின்வரும் இணக்கப்பாட்டு முன்மொழிவின் அல்லது வரைவின் அடிப்படையில் முடிவுக்கு கொண்டு வரலாம் என முன்மொழிகின்றார்கள். ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஓராம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தேழாம் ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தெரிவுகளை ரத்து செய்வதற்கு இணங்கிக் கொள்ளப்படுகின்றது. இரண்டாவது, இலங்கை தமிழரசு கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தோராம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான பொதுச்சபையின் முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்களுடன் தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளுடைய தேர்தலை இவ்விணக்கம் எட்டப்படும் தினத்திலிருந்து இரண்டு மாத காலத்திற்குள் நடாத்துவதற்கு தரப்பினர்கள் இணங்கிக் கொள்கின்றனர். குறித்த முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்கள் தவிர்த்து வேறு உறுப்பினர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் இணங்கிக் கொள்ளப்படுகின்றது. மூன்றாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தேழு ஆகிய தினங்களில் இடம்பெற்ற தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தல்களில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் புதிதாக வேட்புமனு தாக்கல் செய்யாமல் மேலே இரண்டாம் இணக்க நியதியில் சொல்லப்பட்ட தேர்தலில் போட்டியிட முடியும் என இணங்கப்படுகின்றது. குறித்த இணக்கப்பாட்டிற்கு அமைவாக வழக்காளி வழக்கினை கைவாங்குவதற்கு இணங்குகின்றார் என்று எங்கள் தரப்பினான ஒரு இணக்க நிபந்தனையை வருகிற பதிமூன்றாம் திகதி முன் விசாரணை ஃப்ரீ ட்ரையல் வருகிற பொழுது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது தொடர்பாக நான் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியின் தலைவருக்கும் கடிதம் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறேன். எங்களுடைய கட்சியினுடைய ஏனைய எதிராளிகளும் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தங்களுடைய மறுமொழிகளை நீதிமன்றத்துக்கு அவர்கள் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரதேச செயலாளர் பிரிவுகளை அடிப்படையாக கொண்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகள், ஐம்பத்தேழு தொகுதிகளுக்குமான இருநூற்றி எண்பத்தைந்து பேர், நாற்பத்தி ஒரு பேர் மத்திய குழு உறுப்பினர், மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர். இதில் அந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு ஒரு பன்னெண்டு பேரை மேலதிகமாக சேர்த்ததுதான் பிரச்சனையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலே பிப்ரவரியிலே வழக்கு போடப்பட்ட எதிராளியால் வழக்காளியால் எங்களுக்கு எதிராக சொல்லப்பட்டது. ஆனால் நாங்கள் யாப்பின் பிரகாரம் அதனை நடத்தி இருக்கிறோம். அந்த யாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் தெரிவுகளை நடத்துவதற்கு உடன்படுகிறோம் என்பதை அன்றும் சொல்லியிருந்தோம். இன்றும் அந்த யாப்பின் அடிப்படையில் இந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு திரும்பவும் தெரிவுகளை நடாத்துவதற்கான எங்களுடைய இணக்கப்பாட்டு நியதிகளை நேற்றைய தினம் எங்களுடைய சட்டத்தரணிகளூடாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். இது ஒரு மிக முக்கியமானது. சில விடயங்களில் நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் சொன்னது போல வழக்கினை கைவாங்குவதற்கு நாங்கள் உடனேயே உடன்பட்டிருந்தோம். ஏனென்றால் இது இழுபட்டால் காலங்கள் செல்லும் என்ற காரணத்தால் எல்லா எதிராளிகளுமே தங்களுடைய மறுமொழிகளில் தங்களுடைய ஆட்சேபனை கூற்றுக்களில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி வவுனியாவிலே நடைபெற்ற மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக எங்களுடைய கட்சியின் ஜாப்பிற்கு இணங்க நாங்கள் இந்த விடயங்களை கையாண்டிருக்கிறோம் என்று எல்லா எதிராளிகளும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலும் நீண்ட நாட்கள் நாங்கள் இதற்கு செல்லுவதற்கு முயற்சித்த அடிப்படையில் இப்பொழுது பதிமூன்றாம் தேதி வருகிற பதிமூன்றாம் தேதி திருகோணமலை நீதிமன்றத்தில் இதற்கான முன் விசாரணை வருகிற பொழுது எங்களுடைய இணக்க நிய நிபந்தனை நியதிகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே இது ஒரு சாத்தியப்பாடான விடயமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏனையருடைய கருத்துக்களையும் ஆலோசித்து அவருடைய சட்டத்தரணிகள் எங்களுடைய சட்டத்தரணிகளும் ஆலோ ஆலோசித்து அதன் அடிப்படையில் நாங்கள் இறுதி முடிவுகளுக்கு வர முடியும்.
தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அண்மையில் அமரத்துவமாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய இறுதிச் சடங்கில் பங்கெடுப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் ஒரு சிலர் வந்தால் சில முகம் சுளிக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஏற்படுத்தலாம் என்கின்ற ஒரு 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 கருத்து அந்த இறுதிக்கிரியை நிகழ்வில் இடம்பெற்றதாகவும் இதன் காரணமாக அவர்கள் அந்த நிகழ்வை தவிர்த்திருந்ததாகவும் பரவலாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது அந்த இறுதி நிகழ்வில்?
நான் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய சுகயினம் அறிந்து அவரை நான் சென்று வைத்தியசாலையில் பார்த்த நாளிலிருந்து அவருடைய பூத உடலை பொறுப்பெடுத்து அதிகாலை மூன்று மணி அளவில் அவருடைய வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கும் வரையும் என்னுடைய கடமைகளை செய்திருந்தேன். அதற்கு பிற்பாடும் தொடர்ந்து நான் இரண்டு மூன்று நாட்கள் அவருடைய இல்லத்திலே என்னுடைய சமூகம் அளித்தலை கொடுத்திருந்தேன். வந்தவர்களோடு உரையாடியும் இருந்தேன். ஏனைய விடயங்கள் தொடர்பிலே எனக்கு எதுவும் தெரியாது. அது அவருடைய குடும்பம் சம்பந்தப்பட்டது. அவருடைய குடும்பம்தான் அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள். யார் யார் பேச வேண்டும், யார் உரையாற்ற வேண்டும், எந்த வகையில் நடத்த வேண்டும் என்பதற்கு எழுத்திலே அவர்கள் எனக்கு கையெழுத்து வைத்து தந்திருந்தார்கள். அந்த பிரதியும் என்னிடம் உண்டு. ஆகவே நான் ஒரு நிகழ்வை நடாத்துகின்ற ஒருவராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, அவருடைய விசுவாசத்துக்குரிய ஒருவனாக என்னுடைய கடமையை செய்திருந்தேன்.
தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் பங்கெடுக்காமை தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் இருக்கிறதா?
நான் சிலரோடு பேசியும் இருந்தேன். சிலர் மறுத்திருந்தார்கள், சிலர் வந்தார்கள். நான் அழைத்தும் கூட நான் இல்லை, நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் தெரியப்படுத்தி இருந்த பொழுது வந்து கலந்து கொண்டார்கள். குறிப்பாக தலைவராக இருக்கின்ற சி பி கே சிவஞானம் அவர்கள் நான் தொலைபேசியிலே அவரோடு அழைத்து, அண்ணன் நீங்கள் ஒதுங்கி இருக்கக்கூடாது, நீங்கள் வர வேண்டும் என்று நான் அவருக்கு குறிப்பிட்டிருந்தேன். அவர் வந்திருந்தார். அவர் வந்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார். அதே போல் அண்ணன் குலநாயகம் அவர்களையும் நான் கேட்டிருந்தேன். அவருக்கு ஒரு சின்ன மன கஷ்டம் இருந்தது. அவர் தான் அதை தவிர்த்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார். ஏனையவர்கள் தாங்களாக வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செய்திருந்தார்கள். எந்த இடைஞ்சலும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை.
கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சில் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மின்சார சட்ட மூலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய குறித்த திகதிக்கு முன்னர் மக்கள் தங்களது யோசனைகள் இலக்கம் நான்கு மூன்று நாலு காலி வீதி கொழும்பு மூன்று என்ற முகவரிக்கு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்க முடியும். அத்துடன் தற்போது மின்சார சட்டத்தில் திருத்தம் தொடர்பான தகவல்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை பவமின் ஜிஓவி டாட் எல்கே என்ற இணையதளத்தின் ஊடாக பார்வையிட முடியும் என மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெருமளவிலான நிதி உதவியை பெற்று திருப்பி செலுத்தாத மூத்த அரசியல்வாதிகள் குழுவுக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மறுசீரமைப்பு அடிப்படையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை பெற்று அவற்றை திருப்பி செலுத்தாதவர்களில் முன்னாள் பிரதமர் ஒருவரும் முன்னாள் மூத்த அமைச்சர்கள் பலரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. குறித்த முன்னாள் பிரதமருக்கு மட்டும் ஜனாதிபதி நிதியிலிருந்து இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை மறுசீரமைப்பு அடிப்படையில் மற்றொரு முன்னாள் அமைச்சருக்கு ஒன்று தசம் மூன்று மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணத்தை பெற்று இதுவரை அந்த நிதியை முறையாக முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் ஜெயக்கொடி மட்டுமே திருப்பி செலுத்தியுள்ளார். இதன்போது அவருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்ட ஆறு மில்லியன் ரூபாய் முறையாக தீர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தூதுக்குழு சந்தித்தது.
கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், வி ராதாகிருஷ்ணன், சர்வதேச விவகார உப தலைவர் பாரத் அருள்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை இந்திய நாடுகளுக்கு இடையிலான பொதுவான பொருளாதார சமூக கலாச்சார ஒத்துழைப்புகளை செயற்பாடுகளுக்கு மத்தியில் இலங்கை வாழ் தமிழ் மக்கள், குறிப்பாக இந்திய வம்சாவளி மலையக மக்கள் தொடர்பில் இந்தியாவின் விசேட கடப்பாட்டை வலியுறுத்தினோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஒரு சில தமிழ் மற்றும் முஸ்லிம் தலைவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை விரும்புவதில்லை, பிரச்சினைகளை வளர்த்தெடுக்கவே பார்க்கிறார்கள். இதனால் தான் நிரந்தர தீர்வு கிடைக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கேசா விதானகே தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட மக்களை லய நரையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களை முழுமையான சுதந்திரத்துடன் வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்தால் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கேசா விதானகே தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது தோட்டங்கள் சார்ந்து காணப்படும் வீதிகளை அரசாங்கத்துக்கு சுவீகரித்தல் குறித்த தனியார் உறுப்பினர் பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
Tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பெரும்பாலான பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் உள்ளார்கள். இவர்களின் குரல் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு அவசியம். ஆனால் அமைச்சுக்கள் ஊடாக வளங்களை பகிர்ந்தளிப்பதில் பாரிய பற்றாக்குறை காணப்படுகிறது. பல ஆண்டுகளை கடந்த பின்னரும் தமிழ் மக்களை லயனறை வாழ்க்கையில் இருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு எந்த அரசாங்கத்தாலும் முடியவில்லை. அதற்கான முயற்சிகளை எந்த அரசாங்கமும் மேற்கொள்ளவில்லை என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Gallery யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.